தொன்னூறுகளில் ரசிகர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்த நடிகை சிவரஞ்சனியின் தற்போதைய புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தை ஆக்கிரமித்து வருகின்றது. தென்னிந்திய சினிமா உலகில் தொன்னூறு காலகட்டங்களில் மிக பிரபலமான நடிகையாக வலம் வந்தவர் நடிகை சிவரஞ்சனி. சென்னை மயிலாப்பூரில் பிறந்த இவர் சிறுவயதில் இருந்தே நடனத்தில் ஆர்வம் கொண்ட இவர் பல மேடைகளில் நடந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பல பாராட்டுக்களை பெற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு மிஸ்டர் கார்த்திக் என்ற படம் மூலம் நாயகியாக அறிமுகமானார். இவரது வசீகர கண்ணுக்கு பலரும் அடிமை என்றே கூறலாம். tamil, தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் படங்கள் நடித்துள்ளார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு பிரபல தெலுங்கு நடிகரான ஸ்ரீகாந்தை காதலித்து கரம் பிடித்தார். இதன் பின்னர் ஆந்திராவிலேயே செட்டில் ஆகியுள்ள சிவரஞ்சனிக்கு ஒரு மகள் மற்றும் இரண்டு மகன்கள் உள்ளனர். நடிகர் ஸ்ரீகாந்த் வாரிசு படத்தில் நடிகர் விஜயின் அண்ணனாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றார். அவர் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நடிகை சிவரஞ்சனியின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அவர் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நடிகை சிவரஞ்சனியின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.